நாம இப்ப இருக்கிறது சென்னையில பெருமழை வெள்ளத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில் ஒன்றான சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஆடுதொட்டியில செட்டித்தோட்டம்ங்கிற ஒரு சிறிய பகுதி. தரைத்தளத்துல மட்டுமே ஆயிரம் குடும்பங்கள் வசிக்குது. மேல் தளங்களையும் சேர்த்தா மூவாயிரம் குடும்பங்கள் வரைக்கும் இருக்குன்றாங்க. அத்தனையும் அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய பகுதி. வெள்ள மீட்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் தொண்டு நிறுவனங்களின் தொண்டர்கள், சேவை அமைப்புகள் இவங்களுடைய பங்கு அளப்பரியது, வணங்கத்தக்கது. இந்த செட்டித்தோட்டம் பகுதியிலையும் அரசு இயந்திரம் நுழையிறதுக்கு முன்னாடி இங்கே நுழைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த ஒரு நூறு தொண்டர்கள் இந்த பகுதியில் மட்டும். ஜிகாத்துங்கிற வார்த்தைக்கு தவறான பொருள் மட்டுமே இன்றைக்கு உலகத்தில் அறியப்படுது. ஆனா ஜிகாத்துங்கிறது உண்மையில அது அல்ல. ஏழைகளின் பாதையில எதெல்லாம் அவங்களுக்கு குறுக்கிடுதோ, அவங்களுக்கு துன்பம் தரும் இடையூறுகளை அகற்றுவதுதான் ஜிகாத். அதுதான் எங்கள் மதம் எங்களுக்கு போதித்திருக்கிறது. அந்த மதத்தின்படி தான் நாங்கள் எங்க சுத்தம் செய்யற பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம்னு இவங்க சொல்றாங்க. ஒரு மதத்தின் பலனை, நல்ல பலனை நாம் கண்குளிர பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு உதாரணம் தான். இங்க இருக்கிற இந்த நூறு தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற பணியை செய்யற திரு அப்துல் ரஹ்மான் அவர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் அப்துல் ரஹ்மான். இந்த செட்டித்தோட்டம் பகுதியில இன்றைக்கு உங்களுடைய ஒரு நாள் திட்டம் என்ன?
இங்கே அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இந்த பகுதி, குறிப்பாக சென்னையில் அதிகமான பாதிப்புக்கு உள்ளான இந்த செட்டித்தோட்டம் பகுதி. இங்கே அந்த பா மழை வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஃப்ளோர் அளவுக்கு அந்த தண்ணீர் தேங்கி இருந்ததுனால அவங்க வச்சுருந்த ட்ரெஸ்ஸு, தலையணை, பாய்கள், சோபா, இது மாதிரியான பொருட்கள் எல்லாமே தண்ணீரில் மூழ்கி அது துர்வாடை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து அந்த மக்கள் தண்ணீர் வடிந்த பிறகு வீட்டுக்கு அவங்க உள்ளே போகும்பொழுது அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறதுனால அதை வீட்டில் வந்து எல்லாத்தையும் வெளியில் போட்டாங்க. அது ஒவ்வொரு வீட்லேயும் மலையளவுக்கு இங்கே குமிந்திருந்துச்சு. இதை அகற்ற முடியாத ஒரு கட்டத்தில் தான் அரசாங்கமும் திணறி கொண்டிருந்தார்கள். எங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த தொண்டர்கள் சுமார் இந்த துப்புரவு பணியில் மட்டும் மூவாயிரம் பேர்கள் சென்னை முழுவதும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதில் எனக்கு வந்து இன்னைக்கு சைதா சைதாப்பேட்டையில் செட்டித்தோட்டம் பகுதியில் இன்றைக்கி நாங்கள் ஒரு நூறு பேர் கொண்ட குழுவாக இன்றைக்கி நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த குப்பைகளை அகற்றுறது தான் இன்றைக்கி எங்களுடைய முழு நேர திட்டம். எங்களை போன்று ஐந்து குழுக்கள் வெவ்வேறு இடங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூளைமேடு, அதேமாரி வந்து எம்கேபி நகர், இது மாதிரியான பல பகுதிகளில் இன்றைக்கி இந்த வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த தொண்டர்கள்ல பெரும்பகுதி தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்து வந்தவங்களா தான் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தரை நம்ம பார்க்கலாம். நீங்க எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்க, உங்க பேர் என்ன?
நான் அப்துல் லத்தீஃப், நாகை மாவட்டம் நாகூரில் வந்திருக்கேன். நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். எங்கள் பகுதியில் சுனாமி போன்ற பேரழிவுகளை நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்குறோம். அது அடிப்படையில் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டதை அவங்கள உதவி செய்யறதுக்காக ரொம்ப ரொம்ப தொலைவில் இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இது வரைக்கும் வந்து ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை நாட்கள் இருந்து நாங்கள் சேவை செய்யணும்னு எங்களுக்கு கட்டளையிடுறாங்களோ அத்தனை நாட்கள் நாங்கள் இருந்து கட்டளை நாங்கள் வந்து வேலைகளை வந்து எந்த தொய்வுமின்றி செய்வோம்.
இந்த தொண்டர் படையில இளைஞர்கள் பெரியவங்கன்னு மட்டும் இல்லைங்க, பிஞ்சு கரங்களும் சேர்ந்திருக்கு. அப்படி ஒருத்தரை நம்ம பார்க்கலாம். தம்பி, தொந்தரவுக்கு மன்னிக்கணும், உங்க பேர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, எத்தனை நாளா இந்த சேவையை செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
என் பேர் அன்சாரி. நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு காலிலேருந்து தான் வந்தேன். இன்னைக்கு இனிமேல் அவங்க எப்போ எப்போ கூப்பிடுறாங்களோ அப்போல்லாம் வருவேன். என்னால் முடிந்த அளவுக்கு நான் வேலையை செய்வேன்.
ரோட்டில் குப்பை அள்ளுறதா இருந்தால் கார்பரேஷன் கூட அள்ளுவாங்க. இது மாதிரி ஊர் உள்ளே வந்து ஊருக்குள்ளே சேறு இருக்கிறத வந்து அள்ளுறது நான் என் அறுபது வயசுக்கு இதுதான் முதல் முதல்ல நான் பார்க்குறேன்.
பல்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களையும் தொண்டர்களாக உறுப்பினர்களாக கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கட்சிகள் உள்ளே நுழைந்ததை காட்டிலும் பன்மடங்கு வேகமாக யாரையெல்லாம் மத அமைப்புகள் என்று அறிந்து வைத்திருந்தோமோ அவர்கள்தான் மத ஆச்சரியங்களை எல்லாம் கடந்து இந்த மழையினால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அளப்பரிய சேவை இங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அத்தனை தன்னார்வ தொண்டர்கள் மனதிலும், அவர்கள் வெளியில் சொல்லவில்லை, நாம் உணர்ந்த வரையில் அந்தந்த பகுதி மக்களும் கொஞ்சம் கரம் கோர்த்தால் நன்றாக இருக்குமே என்பது ஏக்கமாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் முழுமையாக விலகாத நிலையில் அவர்களிடம் இதை கேட்பது நாகரிக குறைவாக கூட தோன்றலாம். ஆனால் மீண்டவர்கள் சிலர் இருப்பார்கள், துணிந்த இளைஞர்கள் பலர் இருப்பார்கள். அவர்கள் இவர்களோடு கரம் கோர்த்தால் நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்தில் இருநூறு பேராக அந்த பகுதியை விரைவில் மீட்டெடுத்து விடலாம் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் திவ்யனுடன் புதிய தலைமுறைக்காக வேங்கட பிரகாஷ்.